ஏமாறுறவங்க இருக்கிற வரைக்கும் கண்டிப்பாக ஏமாத்துறவங்களும் இருப்பாங்க அப்படிங்கிறதுக்கு மிகப்பெரிய உதாரணமாக நான் ரெண்டு ஸ்கேமை பற்றி உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன்.
கழுதைகளை செத்து போச்சான். ஓ, குரலி வித்தையா?
கண்டிப்பாக இது எனக்கு தெரிஞ்ச சர்க்கிளில் நடந்தது ஒரு உண்மையான Scam.
ஒருத்தனை ஏமாத்தணும்னா அவன் ஆசையை தூண்டணும், அதான் பேசிக் ரூல்.
இந்த மாதிரி உங்கள் சர்க்கிளில் யாராச்சும் மாட்டிட்டு இருந்தாங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோவை உங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்க இப்போவே உஷாராகிக்கிட்டோம்.
ஓ, நீ அப்படி வரியா?
ஃபர்ஸ்ட் Scam என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ஏசிஆர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்புங்க.
என்ன இது?
இந்த ஆப்பில் பார்த்தீங்கன்னா இனிஷியலாக சேரும்போது ஒரு அறநூறுபா கட்டி நீங்கள் சேர்ற மாதிரி இருக்கும். இதில் நிறைய வெஹிக்கிள்ஸ் எல்லாம் இருக்கும். இதெல்லாம் சிங்கப்பூர், மலேசியாவில் ஓடுற வெஹிக்கிள்ஸ் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஒவ்வொரு வெஹிக்கிள்ஸுக்கும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு அமௌண்ட் இருக்கும். நீங்கள் வந்து இந்த வெஹிக்கிளை பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அங்கே பார்த்தீங்கன்னா அவங்க அதை ரெண்ட் எடுக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு வந்து அதுலேருந்து கமிஷன் வரும் அப்படிங்கிற மாதிரி இவங்க சொல்லி தான் இவங்களை ஆள் சேர்க்குறாங்க.
இதெல்லாம் எதுக்காக சொல்றேன்னா அதுக்காக சொல்றேன்.
இனிஷியலாக ஐநூறுரூவா கட்டி சேர்றாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அறநூறுபா எழுநூறுபா இந்த மாதிரிலாம் கிடைக்க ஆரம்பிக்குது. என்னடா நம்ம போடுற அமௌண்ட்டை விட கொஞ்சம் ஜாஸ்தியாக வருது அப்படின்னு சொல்லிட்டு ஐநூறுரூபா ஆயிரம் ரூபா போட்டவங்கலாம் அடுத்தது ரெண்டாயிரம் ரூபா மூவாயிரம் ரூபான்னு போட ஆரம்பிக்கிறாங்க. அவங்களுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா இதை விட அதிகமான அமௌண்ட்டு தான் வருது. அதாவது என்னன்னா ரெண்டாயிரம் ரூபா போட்டவங்களுக்கெல்லாம் நாலாயிரம் ரூபாய் இந்த மாதிரிலாம் வர ஆரம்பிக்குது. ஏய் நல்லா இருக்கே, இது நல்ல சிஸ்டமாக இருக்கே அப்படிங்கிற மாதிரி ஒரு மனுஷனோட ஆசை தான் அவனுக்கு மிகப்பெரிய எதிரி அப்படின்னு சும்மா வாங்க சொன்னாங்க.
அவன் இன்னும் திருந்தல மாமா.
கொஞ்சம் காசு இருக்கிறவங்களாம் என்ன பண்றான்னு கேட்டிங்கன்னா ஏன் மூவாயிரம் நாலாயிரம்லாம் போடணும், நம்ம கிட்ட தான் காசு இருக்கே போட்டுடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட லட்சக்கணக்கில் இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஸ்டார்டிங்ல லட்சக்கணக்கில் இன்வெஸ்ட் பண்ணவங்க எல்லாத்துக்குமே இப்போ ஒரு லட்ச ரூபா இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்கன்னா அவங்களுக்கு ரெண்டு லட்ச ரூபா ரெண்டரை லட்ச ரூபாயெல்லாம் கிடைச்சிருக்கு. அப்போ அவங்க என்ன பண்றாங்கன்னு கேட்டிங்கன்னா ஆப்வியஸா தான் வீட்டில் இருக்கிற நகை பணம் இது எல்லாத்தையுமே இந்த ஆப்ல இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க.
சோலி முடிச்சு.
இவங்க இன்வெஸ்ட் பண்ணி பணம் எடுக்கிறாங்க இல்லையா, இவங்க வந்து ஒரு குரூப் சேர்த்திக்கலாம், இவங்களுக்கு கீழே ஒரு சில பேர்த்த வச்சுக்கலாம். இப்போ இவங்க இவங்களை சேர்த்துறாங்க இல்லையா, இவங்களுக்கு ஒன்ற கமிஷன்லையும் உங்களுக்கு கமிஷன் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. அதனால பார்த்தீங்கன்னா இவங்களும் டீம் சேர்த்துறாங்க. டீம் சேர்த்துறது மட்டும் இல்லைங்க, இந்த ஆப்லேருந்தே அவங்களுக்கு காசெல்லாம் கொடுக்குறாங்க. கொடுத்து நீங்களாம் கெட் டுகெதர் வைங்க, உங்க டீமு உங்க டீமை வந்து டெவலப் பண்ணுங்க, அவங்களுக்கு மோட்டிவேட்டடாக பேசுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பெரிய பெரிய ஹோட்டல்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, அங்கே வர வச்சு பெரிய டீம் மீட்டிங் எல்லாம் வச்சு லஞ்சு இந்த மாதிரி எல்லாம் அரேஞ்ச் பண்ணி பயங்கரமாக செலிப்ரேட் பண்றாங்க.
இது என்ன பிரமாதம், இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு. கூவுடா.
என்னடா பயங்கரமா கெட் டுகெதரெல்லாம் வைக்கிறாங்க, இது ஒரு ட்ரஸ்டபிள் ஆப் தான்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே நம்பி இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இந்த ஆயிரம் ரெண்டாயிரம் ரூபாய் இன்வெஸ்ட் பண்றவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா தன்னோட நகையெல்லாம் வித்து இவ்வளவு வருஷமா சேர்த்த காசையெல்லாம் அதுல தூக்கி போட்டு கிட்டத்தட்ட எல்லாரும் லட்சக்கணக்கில் இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா அந்த ஆப்ல இருந்து அமௌண்ட்டை வித்ட்ரா பண்ண முடியல அப்படிங்கிற மாதிரி வருது. இந்த ஏசிஆர் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு வாட்ஸ்அப் குரூப் இருக்குது. அந்த வாட்ஸ்அப் குரூப்ல பார்த்தீங்கன்னா என்ன நடக்குது அப்படிங்கிற மாதிரி எல்லாம் அப்டேட் பண்ணிட்டு இருப்பாங்க. எல்லாருமே அதுல பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பணம் எடுக்க முடியல அப்படிங்கிற மாதிரி தொடர்ந்து அப்டேட் போட்டே இருக்காங்க. ஒரு நாள் ரெண்டு நாள் மூணு நாள் போகுது. அதுக்கப்புறம் அந்த ஆப் யூஸ் ஆகாமையே போயிருச்சு. அத்தனை பேர் லட்சக்கணக்கில் போட்டாங்க இல்லையா, அவங்களாம் கதறி எழுகிற ஆடியோலாம் நம்மளால கேட்க முடிஞ்சது. அந்த ஆப்புக்குள்ள போய் பார்க்கும்போது தான் தெரியுது, இந்த ஆப்பில் பார்த்தீங்கன்னா எதுவுமே வந்து ப்ராப்பராக இல்லாத மாதிரி இருக்கு.
என்ன என்ன எழவி அது?
எனக்கு தெரிஞ்ச இந்த ஆப்பில் அவங்களோட சர்க்கிள் பார்க்கும்போது கிட்டத்தட்ட எழுநூறு எட்நூறு பேர்த்துக்கு மேலே இந்த ஆப்பில் இருந்திருக்காங்க. அதாவது ஒரு கேங்கோட கண்ட்ரோலில். அப்போ இது மாதிரி எக்கச்சக்கமான கேங்ஸ் இருக்குது. அப்போ எத்தனை பேர் ஏமாந்துருப்பாங்க அப்படிங்கிறத நீங்களே கால்குலேட் பண்ணி பார்த்துக்கோங்க. நான் சொன்ன ஏசிஆர் அப்படிங்கிற ஆப் மாதிரியே எக்கச்சக்கமான ஆப்ஸ் எல்லாம் இருக்குது. எல்லாத்துலேயுமே மக்கள் இன்வெஸ்ட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஒருவேளை இந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட்லாம் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு இதோட ஸ்டாப் பண்ணிக்கோங்க. Scam நம்பர் டூ. இந்த Scam எப்படின்னு கேட்டிங்கன்னா ஆப்பு இந்த மாதிரி விஷயமெல்லாம் கிடையாது. ஒன்லி வாய்ப்பேச்சு தாங்க. வாய்ப்பேச்சு அப்படிங்கிறது எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ அந்த ஆப்பில் நடந்தது இல்லையா, இந்த ஆப்பில் நடந்ததை அப்படியே நேரில் சொல்கிறது. கிராம ஏரியாக்களில் வந்து புதுசாக வந்து ஒருத்தவங்க குடியேறாங்க. குடியேறினதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நாங்கள் வந்து இந்த கூட்டு வட்டி அப்படிங்கிற விஷயத்துக்கெல்லாம் உங்கள் பணம் இருந்ததுன்னா கொடுங்க, கூட்டு வட்டி அப்படிங்கிற விஷயம் இருக்குது. அதில் வந்து நாங்கள் வந்து அமௌண்ட்டெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணுவோம். இன்வெஸ்ட் பண்ணால் நீங்கள் ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஒரு எழுபதாயிரம் ரூபா வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி ஆசை வார்த்தை காட்டுறாங்க. கிராமப்புறங்களில் இருக்கிற மோஸ்ட்லி வயசானவங்கலாம் பெருசாக படிச்சிருக்க மாட்டாங்க. அவங்களுக்கு வந்து ஸ்டார்டிங்கில் இதே மாதிரி தாங்க, ஸ்டார்டிங்கில் ஒரு ஐநூறுரூபா ஆயிரம் ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. அவங்களுக்கு அப்படியே ரெண்டாயிரம் ரூபா மூவாயிரம் ரூபான்னு வருது. வந்தோடனே இது நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட கொடுக்குறாங்க அமௌண்ட்டை வந்து ஆயிரம் ரூபா. அதாவது ஃபஸ்ட்டு ட்ரஸ்டபுள் வர்ற வரைக்கும் தாங்க அவங்களோட கணக்கு. இப்போ ஒரு லட்ச ரூபாலாம் இன்வெஸ்ட் பண்ணவங்களாம் இருக்காங்க. எங்கள் ஊரில் இது நடந்துச்சுங்க. ஒரு லட்ச ரூபாலாம் இன்வெஸ்ட் பண்ணவங்களாம் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்றரை லட்ச ரூபா ரெண்டு லட்ச ரூபா அமௌண்ட்லாம் வந்திருக்கு. இவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ஆசை அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா. இப்போ ரெண்டு லட்ச ரூபா கிடைச்சவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நாலு லட்ச ரூபான்னு போட்டாங்க. அதே மாதிரி ஓ அவங்களே பண்ணுறாங்களா அப்படின்ட்டு பத்தாயிரம் ரூபாய் இருபதாயிரம் ரூபா ஐம்பதாயிரம் ரூபான்னு எக்கச்சக்கமான பேர் போட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு நாள் அவங்க ஆள் அட்ரஸே இல்லை, எங்கே போனாங்கன்னு தெரியல, அத்தனை பணமும் போயிடுச்சு. அதுக்கப்புறம் போலீஸ் கம்ப்ளைண்ட் எல்லாம் கொடுக்குறாங்க. அந்த பொண்ணையும் பார்த்தீங்கன்னா அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. ஆனால் அமௌண்ட் எல்லாம் ரெக்கவரி பண்ண முடிஞ்சுதா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக முடியல அப்படின்னு தான் சொல்லுவேன். இந்த ரெண்டு ஸ்கேமுமே பார்த்தீங்கன்னா மனுஷனோட ஆசையை தூண்டி தான் நடந்திருக்குது. சதுரங்க வேட்டை படமெல்லாம் இருக்கு இல்லையா, அதே டைப்ல தான் இந்த மாதிரி ரெண்டு Scam நடந்திருக்குது. இதுலையும் பார்த்தீங்கன்னா ஒரு Scam டெக்னாலஜி வைஸ்ல நடந்திருக்குது, ஒரு Scam பார்த்தீங்கன்னா அறிவை யூஸ் பண்ணி வீட்டுக்கு பக்கமே அழகாக நடத்திட்டு போயிருக்காங்க. தயவு செஞ்சு இந்த மாதிரி ஆப்பில் இன்வெஸ்ட் பண்ணுறது இல்லை வெளியே எங்கேயாவது இன்வெஸ்ட் பண்ணுறது, நீங்கள் ஆயிரம் ரூபா கொடுத்தீங்கன்னா போதும் உங்களுக்கு ரெண்டாயிரம் ரூபாயும் வரும் அப்படிங்கிற மாதிரி யாராச்சும் ஆசை வார்த்தை காட்டாங்கன்னா தயவு செஞ்சு நம்பாதீங்க. இனிஷியலாக நீங்கள் அமௌண்ட்லாம் போடும்போது உங்களுக்கு அமௌண்ட்லாம் வரும். ஆனால் நீங்கள் பெரிய பெரிய அமௌண்ட்லாம் போடும்போது அப்படியே அது க்ளோஸ் ஆயிரும். அதுக்கப்புறம் உங்கள் அமௌண்ட்டும் திரும்ப வராது. நான் சொன்ன ரெண்டு ஸ்கேமே பார்த்தீங்கன்னா உண்மையான ஸ்கேமுங்க. எங்கள் ஊர்கள்லையும் எனக்கு தெரிஞ்சவங்க கிட்டையும் நடந்த Scam இது. இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் சொல்லுங்கள், உங்கள் சர்க்கிளில் இந்த மாதிரி யாராச்சும் ஏமாந்தவங்களா இருக்காங்களா, இல்லை இதை விட வேற லெவலில் ஏமாந்துருக்காங்கப்பா அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள்லாம் இருந்ததுன்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸ்லையும் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் இல்லைன்னா ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க.